நம்ம முன்னோர்கள் நம்ம நாட்டை வந்து நமக்கு சோழையாக கொடுத்துட்டு போறாங்க நம்ம பருவத்தில் தான் இதை நம்ம பாலை இப்போ நம்மளுடைய பிள்ளைகள்லாம் இருக்குது இந்த பிள்ளைகள் எந்த குற்றமும் செய்யலை ஆனால் குற்றம் செய்யாத பிள்ளைகள் தண்டனை அனுபவிக்க போகுது வரும் காலத்தில் குடிக்க தண்ணி இல்லாமலும் சாப்பிட உணவு இல்லாமலும் வேலைக்கு வாய்ப்பு இல்லாமலும் போக போகுது அப்போ அதை நம்ம இருக்க போகிறோமா மனிதர்களை மட்டும்தான் சுயநலத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம வேலை செய்ய முடியும் அறிவு நாள் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போட்டா கடை இப்போ காக்கா வந்து எருவ மாட்டு முதலில் உட்காந்து அது புண்ணை கொத்திக்கிட்டு இருக்கும் எருமாட்டுக்கு வலிக்கும்ணும் காக்காச்சுக்கு தெரியணும் தெரியாது ஆனால் அந்த எருமாட்டுக்கு வலிக்குணும் நமக்கு தெரியும் அதுதான் மனிதருடைய இந்த பகுத்தறிவுக்குரிய அம்சம் அதனால் மனிதர்களை என்ன செய்யணுன்னா தனக்காக மட்டும் வாழ்ந்தோன்னு இருக்கக்கூடாது அது அது மிருக வாழ்க்கை மனித வாழ்க்கை வாழணும்னா மற்றவர்களுக்காகவும் யோசிக்கணும் வருங்காலத்துக்காகவும் யோசிக்கணும் அப்படியானா நம்ம என்ன செய்யணும் மரணம் நடணும் அப்போட்டு சொன்னான் என்ன சொன்னால் நீங்கள் எத்தனை பேர் குழந்தையிலேருந்து முதியவர் வரல ஆளுக்கு அஞ்சு மரம் நடணும் அஞ்சு வருஷத்துக்கு அதை காப்பாத்திடணும் அப்படி ஆனால் அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா அவங்க நாட்டில் ஐநூறு கோடி மரம் பழம் கொடுத்துட்டு இருக்கோம் எந்த ஐந்தாண்டு திட்டத்திற்கும் செலவழிச்சதை விட குறைவா செலவாகும் எந்த ஐந்தாண்டு திட்டத்திலையும் விளைந்த பலனை விட கூடுதலா பலன் இருக்கும் அப்படின்னு சொன்னா